Ram Ram. வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்கறது இன்னொரு இது அனுபவம். அனுபவங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் வாழ்க்கைக்கு. சில பேர் எல்லாத்தையும் அனுபவ பாடமா ப்ராக்டிக்கலா எல்லாத்தையும் அப்ளை பண்ணி பண்ணி பார்ப்பா. நாம சொன்னது செஞ்சது சரிதானா சரிதானான்னு ரீசெக் பண்ணுவா. சில பேர் ரொம்ப கான்சியஸா இருப்பார், நாம செஞ்சதெல்லாம் ரைட்டா அப்படின்னு. ஒருத்தருக்கு கூட அவமரியாதை பண்ற மாதிரி நடந்துக்கவே மாட்டான், அப்படியே சீன்னு பார்க்க மாட்டான். அந்த மாதிரி ஒரு அஞ்சு மொழி தெரிஞ்சவா ஒரு இவா ஒரு இடத்துல கூடியிருக்கா. அங்க ஒரு பணியாள் இருக்கான், ஒரு ஹெல்ப்பர் இருக்கான். இவா எது சொன்னாலும் அவன் கொண்டு வரதுக்கு. இந்த அஞ்சு பேரும் சேர்ந்து அஞ்சு மொழியில தனக்கு தண்ணி வேணுங்கிறத சொல்றான். ஒருத்தர் பானிலாவோ, ஒருத்தர் தண்ணி கொண்டு வா, ஒருத்தர் நீலுங்கிறார். அவ அவளோட பாஷையில மட்டும்தான் சொல்றா, வேற பாஷை தெரியாத அவளுக்கு. இந்த மொழி தெரியாத இந்த ஹெல்ப்பருக்கோ அவர் வேற பாஷை, இந்த அஞ்சு மொழியையும் தெரியாதவர் அவர். அவர் என்ன செய்யறார், கொஞ்ச நேரம் யோசிக்கிறார். எல்லாரும் சத்தப்பட்ட சத்தப்பட்ட சத்தப்பட்டன்னு ஒரே சவுண்டு ஒரே நேரத்துல சொல்றா. தண்ணி கொண்டு வாங்கிற ஒரு மேட்ரை பாணிலாவோ தண்ணி கொண்டு வா, நீலு கொண்டு வா அப்படின்னு அவர் சொன்னதை கேட்ட உடனே இவர் தனியா போய் ஒரு ஒரு நிமிஷம் போய் உட்காந்து யோசிக்கிறார். இந்த அஞ்சு பேரும் சொன்னது என்ன, நமக்கு புரியவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நிதானமா எல்லாரையும் சமாதானப்படுத்துற மாதிரி கூல் பண்ற மாதிரி ஒரு சொம்பு நிறைய தண்ணி எடுத்துன்னு போய் அவள்கிட்ட கொடுக்குறார். அவ அஞ்சு பேரோட முகமும் பிரகாசம் மாறுது. இதத்தான் நாங்க கேட்டோம், அஞ்சு பேரும் அஞ்சு மொழியில சொல்றோம் அப்படின்னு அவர் சொன்ன உடனே அவன் சிரிச்சுக்கிண்டே, இதுதாங்க அனுபவங்கிறது, அனுபவ பாடம்னு நாம சொல்றோம், அவாவா பாஷையில ஒருத்தொருத்தர் அவாவா மொழியில சொல்றேன், ஆனா எனக்கு அது தெரியுமான்னு நீங்க யாருமே கவனிக்கல, அதனால அனுபவ பாடம்ங்கிறது எவ்வளவு பெரிய வசதியான விஷயம் அப்படிங்கிறத அங்க அதை பத்தி பேசுறா. தண்ணீரோட பெயரை அவ சொன்னது வெவ்வேறு மொழியில வெவ்வேறையா அவன் காதுல விழருது, ஒலிக்கிறது. பட் அவனுக்கு புரியல அது தண்ணின்னு. இந்த தண்ணி ஒரு பொருள் தான் குறிக்கிறது. அந்த ஒரு பொருள் குறிக்கிறதுக்கு இத்தனை மொழி லாங்குவேஜ் தேவையா இருக்கு. அவ அவளுக்கு சொல்ற அந்த அவரவர் அதே மாதிரி தான் நாம இறைவன்கிறவன் ஒருத்தன், அவனை தான் நாம என்ன சொல்றோம், அல்லாங்கிறோம், ஜீசஸ்ங்கிறோம், சிவன்கிறோம், நாராயணா கோவிந்தாங்கிறோம். சிம்பிளான விஷயம் இது அனுபவ பாடத்துல. இறைவன் ஒருத்தன் தான், அவனை நீ பல பேர் பல விதமா கூப்பிடுறான்.
அல்லா பரமபிதாவே அப்படிங்கிறா. ஒருத்தர் நாராயணா கேசவா மாதவா அப்படிங்கிறா. ஒருத்தர் சிவ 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 சிவா சொல்றா. ஒரே ஒரு இறைவன், அந்த இறைவனுக்கு பல விதமான பேர், அவாவா லாங்குவேஜ்ல சொல்லிக்கிறா, அவ்வளவுதான். இத அந்த மாதிரி எடுத்துட்டு போயிட்டோம்னா இந்த மாதிரி பிரச்சனைங்கிறதே வராது. ஒரு சின்ன சாதாரண விஷயம் எளிதா சொல்லி புரிய வச்சுட்டார். ஒருத்தருக்கு தண்ணி வேணும், பசிக்கிறது, தாகம் எடுக்கிறது, அம்மா தாயே அப்படிம்பா வாசல்ல இருக்கிற பிச்சைக்காரன். வெளியில போனாக்க இப்படி தலைய இப்படி ஆட்டுவான். ஸோ அவன் இன்னும் சாப்பிடல அப்படிங்கிறது. இன்னும் சில இதுல கோவில் வாசல்ல சில பேர் உட்காந்துருப்பான். ஆனா எல்லாரும் எடுக்கிறதே பிச்சை தான். கடை வாசல்ல, கோவில் வாசல்ல, வீட்டு வாசல்ல எடுக்கிறது அவனுக்கு பசி, வேலை செய்யாத ஏதோ நீ ரெண்டு ரூபா கொடுக்குறியா அஞ்சு ரூபா கொடுக்குறியா சேர்த்து போட்டு எதையான ஒண்ணு ஒரு வேளை சாப்பிட போறோம். அஞ்சு பேரும் பிச்சை எடுக்கிறா அஞ்சு இடத்துல. ஆனா அவன் கேட்கறது அதே காசு. அந்த காசானது இறைவன். இந்த அஞ்சு பேர் பிச்சைக்காரா, அஞ்சு மொழி தெரிஞ்சவா, அஞ்சு ஒரே பொருளை கேட்கிறா, காசு கேட்கிறா. அதனால இறைவன் ஒருத்தந்தான். அவ அஞ்சு பேர் அஞ்சு விதமா கேட்கிறா. ஒருத்தன் வாயை திறந்து கேட்கறான், ஒருத்தன் இப்படி சலாம் போட்டுட்டு கேட்கறான். வேற வேற உடல் மொழி, பாஷையும் வேற. அதுதான் அந்த மொழிக்கு எவ்வளவு இம்பார்ட்டன்ஸு. ஆனா ஒரே ஒரு விஷயம்தான், தண்ணி கடவுள். கடவுள்ங்கிறது தண்ணிங்கிறது எல்லாம் ஒண்ணுதான். தண்ணிங்கிறதுக்கு குடிக்கிற தண்ணி வேற வேற மொழியில வேற வேற சொல். அதே போல இறைவன், இறைவன் ஒருத்தன்தான். அவனை துதிக்கப்படுற மொழிகள் வேற வேற. உருதுல சொல்றான், அரப்ல சொல்றான், இன்னொருத்தன் இங்கிலீஷ்ல சொல்றான், இன்னொருத்தன் தமிழ்ல சொல்றான், இன்னொருத்தன் சான்ஸ்கிரிட்ல சொல்றான். மொழிகள் தான் வேற, அவன் துதிக்கிற இறைவன் மட்டும் ஒண்ணுதான். இங்கேயும் அதே தான் அவன் சொல்றான். நாம ஈஸியா புரிஞ்சுக்கிற மாதிரி இந்த அஞ்சு பேர் அஞ்சு தொழிலை பண்றா. காக்கிறது அழிக்கிறது நமக்கே தெரியும். ஒருத்தர் அவாவா வேலையை செய்யலைன்னா இந்த உலகம் என்ன ஆகும்? அப்படியே நெருக்கடி ஒண்ணு மேல ஒண்ணு லேயரா இருக்கும், நிக்க இடம் இருக்காது. வந்தவன் அப்படியே இருந்துட்டா, அழகா தமிழ்ல ஒரு பாட்டு, வந்தவனெல்லாம் இருந்து விட்டால் பூமியே தாங்காது. அந்த மாதிரி நாம இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களுக்கெல்லாம் நாம சண்டை போட்டுட்டோம்னா மனித தன்மையே இருக்காது. இறைவன் ஒருத்தன் தான், அவனை சொல்ற துதிக்கிற மொழி ஒண்ணுதான். மொழிங்கிறது அவன் அவன் லாங்குவேஜில் சொல்ற வார்த்தைகள் வேற வேற. ஒருத்தன் இங்கிலீஷ்ல சொல்றான், ஒருத்தன் தமிழ்ல சொல்றான், ஒருத்தன் கன்னடால சொல்றான், ஒருத்தன் ஹிந்தியில சொல்றான், ஒன்னு அரபுல சொல்றான், அவ்வளவுதான். ஆனா அவன் கேட்கறது எல்லாம் அவன்கிட்ட தான் கேட்கறான். இதுதான் நாம அந்த மொழி பிரச்சனையையும் நாம கையில எடுத்துக்கிட்டு கடவுள் ஒருத்தர் தான் அப்படிங்கிறத வச்சுட்டு நாம பண்ணினோம்னா இந்த உலகமே நன்னா இருக்கும், சண்டை சச்சரவு எதுவுமே இல்லாம இருக்கும், நமக்கு ஆத்ம திருப்தி முன்னாடி இருக்கும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். இது இதெல்லாம் கிடைக்கணும்னா என்ன கிடைக்கும்? அனுபவ பாடத்துல நமக்கு நிறைய கிடைக்கணும். இந்த அனுபவ பாடங்கிறது நம்ம எல்லாருக்குமே இன்றியமையாதது. இன்னைக்கு செஞ்ச இந்த தப்பை நாளைக்கு ரிப்பீட் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமா இருக்கணும், தெளிவா இருக்கணும். இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.